என்னது பே உங்க வண்டி மேக்ஸிமம் ஸ்பீடு ஒரு எண்பது தொண்ணூறு போமா டாப் ஸ்பீடு ஒன் எயிட்டி நான் டூ டுவெண்ட்டி வரைக்கும் போவேன் இவ்வளவு நாள் பறந்து அடிச்சுக்கிட்டு எதையுமே பார்க்காம போயிருப்பீங்க இன்னைக்கு எங்க கூட மெதுவா வந்து இந்த உலகத்தை பாருங்க இருபதுலயே பாப்பேன்

அவங்க உங்களுக்கு ஆயிரத்துக்கு கனவுகள் இருக்கும் கற்பனைகள் இருக்கும் கடமைகள் இருக்கும் என்ன வேமா போனா போலீஸ் பிடிப்பாங்க பைன் போடுவாங்க என்ன மேக்சிமம் ஜெயில போடுவாங்க அப்படிங்கிற அலட்சியம் இருக்க கூடாது தம்பி நம்மளால மத்தவங்களுக்கு எந்த தொந்தரவும் இருந்திடக்கூடாது அப்படிங்கிற பொறுப்புணர்ச்சி இருக்கணும்